வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டின் முதல்வர் மரியாதைக்குரிய திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்களுக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அது என்ன- என்னவென்றால், இலங்கை கடற்படையினரால் ரா- ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சார்ந்த ஏறக்குறைய முப்பத்தைந்து மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய படகுகள் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கின்றன. அவர்களை உடனடியாக மீட்க வேண்டும் என்று அவர் கடிதத்தின் மூலியமாக வலியுறுத்தியுள்ளார். அது அது மட்டுமல்லாமல் துறை ரீதியாக, நிர்வாக ரீதியாக ஆஹ், நடவடிக்கை இனி வரும் காலங்களில் இதுபோல் நட ஆஹ், சம்பவங்கள் நடக்காத வண்ணம் நிர்வாக ரீ- ரீதியாக தூதரகத்தின் வாயிலாக நிரந்தர தீர்வு காணப்பட வேண்டும் என்றும் அக்கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு ஆஹ், முதல்வருக்கு மீனவர்கள் சார்பாக நன்றி தெரிவித்துள்ளதாகவும் செய்திகள். இலங்கை மீனவர்கள் மீட்பு விஷயத்தில் மத்தியில் ஆட்சியில் இருக்கும் கட்சியின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் நிலைப்பாடு என்ன? மக்களின் எண்ணங்களும் எதிர்பார்ப்புகளும். நன்றி.